Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்களோட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இறாலை வச்சு முட்டை ரோல் தான் செய்ய போகிறோம். என்ன டெய்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் முட்டை ரோல், அதுக்கு பிறகு அப்படி ஒவ்வொன்று செய்கிறது, மரக்கறி முட்டை ரோல், என்ன உருளைக்கிழங்கை வச்சுட்டு முட்டை ரோல், அந்த மாதிரியெல்லாம் செய்கிறது, மீன் டின்னை வச்சு செய்கிறது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் இறாலை வச்சு செம்மையாக செய்ய போகிற நண்பர்களே. இறாலை வச்சு ஒரு முட்டை ரோல் செஞ்சுட்டு அதில் ரொட்டியும் செய்யலாம். அதே மாதிரி நாங்கள் ரொட்டிக்கு மாவு குழச்சிட்டு அந்த நாங்கள் செய்கிறத வந்து ரொட்டிக்குள்ளேயும் வச்சு நாங்கள் சுட்டி சாப்பிடலாம். ரெண்டும் செய்வேன், டைம் இருந்தால், இல்லாட்டி கொண்டு செய்வேன். எது செய்கிறனோ எனக்கே தெரியாது. என்ன தம்பி, எது செய்கிறோமோ அதை பாருங்க, சரியா? இப்போ வாங்க கடை ரெண்டு செய்யலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபா சோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபா சோஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தமா இதெல்லாம் தேவையோ மறக்காம நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, சரியா? இப்போ வாங்க கடகடண்டு என்ன இறால் முட்டை ரோல் செய்யலாம். ம் இப்போ வந்து சட்டியை வச்சுட்டு இதில் இறாலை துப்புரவாக்கி வச்சிருக்கிறேன். இறாலை சேர்ப்போம். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இறாலில் இருக்கிற தண்ணியிலேயே அப்படியே அவிஞ்சு வரும். கொஞ்சமாக உப்பு சேர்க்கிறேன். இப்போ கலந்து விடுவோம். கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்ப்போம். இப்போ கலந்துட்டு இப்படியே மூடி விடுவோம். இந்த இறாலில் தண்ணி விட்டு வரும், அதுலேயே இது அவியட்டும். இதில் வந்து மா எடுத்துருக்கிறேன், ஆல் பர்பஸ் ஃப்ளா. இதில் ஒரு முட்டை, உப்பு சேர்க்குறேன். இப்போ தண்ணியை சேர்த்து நாங்கள் தோசை மாவு பதத்துக்கு அரைச்செடுப்போம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. பார்த்தீங்களா? இந்த மாதிரி கலந்தெடுத்தாச்சு. இது இருக்கட்டுக்கும். இதில் வந்து கொஞ்சமாக மா எடுத்துருக்கிறேன், ஆல் பர்பஸ் ஃபுல்லாக. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கலந்து விடணும். ஏன்னா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நாங்கள் ரொட்டிக்கு எப்படி மா குழைப்போமோ அந்த மாதிரி இதை குழைச்செடுக்க வேண்டிய.
இந்த மாதிரி குழச்சாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு குழச்ச மண்ணை அந்த கையில் ஒட்டி இருக்கிற மா எல்லாம் உண்டு சேர குழ வட்டுறோம். பாருங்க, இந்த மாதிரி குழச்சி எடுத்தாச்சு பார்த்தீங்களா? எல்லாம் ஒன்று சேர குழப்பட்டுட்டு வேறுக்கட்டும். இப்போ பாருங்க, ஒரு இறால் நல்லா அவிஞ்சிட்டு இனி எடுத்து இந்த மிக்சி கப்பில் போடுவோம். போட்டு ஒரு ரெண்டு மூணு சுற்றி சுற்றி எடுப்போமா. இப்போ பாருங்க, இந்த மாதிரி எடுத்துக்கொண்டு வந்தாச்சு அரைச்சி. இங்கே அடுப்பில் சட்டியை வைப்போம், சூடாட்டுக்கும். இங்கே பாருங்க, இந்த மகன் ஒரு இறாலை எடுத்து வச்சிருக்கிறார், தான் சாப்பிடணுமா. இந்த ஆறட்டி சாப்பிடு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? இங்கே சட்டி சூடாயிட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்க்குறேன், சூடாட்டும். இங்கே எண்ணெய் சூடாயிட்டு பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு இந்த மாதிரி குட்டி குட்டியாக வெட்டி இருக்கிறேன். கருவேப்பிலை, வெங்காயம், வெங்காயத்தையும் நல்லா குட்டி குட்டியாக வெட்டி எடுத்துருக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டுக்கும். இப்போ பாருங்க, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வருது. கொஞ்சமாக கட்டத்தூள், இதோட கொஞ்சமாக மிளகுத்தூள் கலந்து விடுவோம். இப்போ கலந்து விட்டாச்சு. இதில் வந்து உருளைக்கிழங்கு அவிச்சு தோல் உரித்து இந்த மாதிரி மசிச்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்ப்போம். இதோட வந்து இறால் அவிச்சு இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறேன் தானே, அதையும் சேர்ப்போம். இதோட உப்பு கொஞ்சமாக சேர்ப்போம். காணாட்டிக்கு இப்போ இந்த பார்த்து சேர்க்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விடுவோம். இப்போ இதை நல்லா கலந்து விடுவோம் இந்த மாதிரி. பாருங்க, இந்த இறால் இந்த உருளைக்கிழங்கு எல்லாம் ஒன்று சேர இப்படி கலந்து விடுவோம். இப்போ பாருங்க, ரெடி பண்ணியாச்சு. இனி அடுப்பை நிப்பாட்டிட்டு இறக்குவோம். இப்போ இதில் தோசைக்கல்ல வைப்போம், சூடாட்டும். இங்கெல்லாம் பாருங்க, இதில் கொஞ்சமாக எண்ணெயை ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இங்கெல்லாம் நாங்கள் குழச்சி வச்சுருக்கிற மாவில் கொஞ்சத்தை எடுத்து நாங்கள் ரொட்டிக்கு தேய்ச்சி விடுற மாதிரி தேய்ச்சி எடுப்போம். அப்படி கையால், இல்லாட்டிக்கு நீங்கள் சப்பாத்தி கட்டையாலையும் தேய்ச்சி விடலாம். இப்போ இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு இங்கெல்லாம் பாருங்க, எங்களோட கறி இருக்குது. இதில் எடுத்து எடுத்து வைப்போம். இதில் பார்த்திங்கன்னா முட்டை உண்டு இந்த மாதிரி. அதுக்கு பிறகு இந்த பக்கம் ஒரு மடிப்பு, இப்படி ஒரு மடிப்பு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இறால் முட்டை ரொட்டி. என்ன தம்பி?
சிரிக்கக்கூடாது, சிரிக்காம சொல்லணும். பார்த்தீங்களா? இப்படி செஞ்சால் இறால் முட்டை ரொட்டி. இன்னொரு விதம் இருக்குது, இறால் முட்டை ரோல். பாருங்க, ரெண்டுல ரெண்டு கல்லில் ஒரு மாங்கண்டா அந்த மாதிரியா. இப்போ இங்கே தோசைக்கல் சூடாயிட்டு கொஞ்சமாக எண்ணெய், அதுக்கு பிறகு இங்கே பாருங்க அங்கே அரைச்சி வச்சிருக்கிறோம் இல்லையா, அதில் இந்த மாதிரி கணக்கா. இப்போ இது சுடுபடட்டும். இப்போ இதை எடுப்போம் இல்லைங்களா? இந்த மாதிரி எடுத்து இதில் வச்சுட்டு இதில் பாருங்க கொஞ்சமாக கறியை வச்சுட்டு அதுலேயும் செய்யலாம். அதே மாதிரியே நாங்கள் செய்கிற அந்த ரொட்டி மாதிரி செய்கிறோமே, அதுலேயும் அதே மாதிரி இதே மாதிரி என்ன சொல்கிறது ரஸ்க்கு தூளில் போட்டு செய்யலாம். ஆனால் நான் இதில் இந்த மாதிரி செய்ய போகிறேன். இதில் வந்து முட்டையை வச்சுட்டு சூட்டோடையே டக்கண்டு இப்படி இருக்கா அமத்தோணும். இப்படி அமர்த்தினா ஒட்டுப்பட்டுரும் டக்கண்டு. கை சுட்டுந்தான். சண்டே வந்தால் சட்டை கிளியுமென்று அதான் அதெல்லாம் பார்க்கக்கூடாது. ஓகே, ஓ ஓ ஓகே, இந்த மாதிரி சரிங்களா? எப்படி இருக்கு? இதே மாதிரி இது ரோல்ஸுக்கு, இது ரொட்டிக்கு, இந்த மாதிரி செஞ்செடுப்போமா? இப்போ பாருங்க எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இது வந்து ரொட்டிக்கு, ரொட்டியாக சுட்டு சாப்பிட்றதுக்கு. இது வந்து ரோல்ஸாக செய்து ச பொரிச்சு சாப்பிட்றதுக்கு. இங்கே ரெண்டு முட்டை எடுத்துருக்கிறேன். இதை வந்து பீட் பண்ணி எடுப்போம். இதுலேயும் வந்து இதையும் வந்து நாங்கள் இந்த முட்டையில் வந்து தோச்சிட்டு ரஸ்க்கு தூளில் பிரட்டி போட்டு இதையும் பொரித்து சாப்பிடலாம், நல்லா தான் இருக்கும். ஆனால் நான் அதை சுட்டு சாப்பிட போகிறேன், அந்த எண்ணெய் இல்லாமல் கொஞ்சம் ரொட்டி மாதிரி. சரியா? அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இதை இதை நல்லா வடிவாக இந்த மாதிரி போட்டுட்டு இங்காலையும் திருப்பி எடுக்கணும். சரிங்களா? எடுத்துட்டு இங்கே போடணும். அதுக்கு பிறகு வடிவாக இந்த ரஸ்க்கு தூளால் பிரட்டி எடுக்கணும். இந்த பக்கம் எப்படி இதில் வைக்க வேண்டிய இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுப்போமா? இப்போ தோசைக்கல் சூடாயிட்டு இங்கே பாருங்க எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. பார்த்தீங்களா? இப்போ இதை வந்து சுட்டு எடுப்போம். இதில் நாங்கள் கிழங்கு ரொட்டி சுடுவோம் அந்த மாதிரி தான். இதில் கூட வைக்கலாம் ஒரு அடியாக. ம் இங்கே எண்ணெய் சூடாயிட்டு இது பொரிச்செடுக்க போகிறேன் பாருங்க.
ஓ, ஒன்றொண்டா தான் பொரிச்செடுக்க போகிறேன், பயமாக கிடக்கு பார்ப்போம். ஆ, இன்னொன்று போடலாம். ம், பொரியட்டும். இப்போ திருப்பி போடுவோம் மற்ற பக்கம். இங்கெல்லாம் ரொட்டியையும் திருப்பி போடுவோம். நடுவில் பார்த்தீங்கன்னா ஹீட் கொஞ்சம் கூடவா இருக்கும். இந்த மாதிரி திருப்பி போடுவோம். இப்படி திருப்பி போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணிடுவோம். மற்ற பக்கம் அவியட்டும். இப்போ இங்கால ரொட்டி சுடுபடணும். இந்த ரோல் ரெடி ஆகிட்டு எடுப்போம். பார்த்தீங்களா எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுப்போமா. இப்போ பாருங்க, ரெண்டு பக்கம் அவிஞ்சிட்டு இப்போ இந்த சைட் பக்கங்களை இந்த மாதிரி ஓ சுருட்டு இப்படி இங்கே லைன் கட்டி வைக்கணும். பார்த்தீங்களா? ஒவ்வொரு சைட் பக்கத்தையும் முதல்ல இந்த பக்கம் அவியட்டும். இப்படி கொஞ்சம் நேரம் வச்சுருந்துட்டு அதுக்கு பிறகு வந்து மற்ற பக்கம் பார்த்தீங்களா இந்த இந்த சைட்டெல்லாம் அவியும். இப்போ பாருங்க, ரெடியான ரொட்டியை எடுப்போம். இப்போ இது கொஞ்சம் இந்த பக்கம் அவியட்டுக்கும். இப்போ பாருங்க, ரெண்டு ஒரு கல் சி ரெண்டு கல் இல்லை, ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இது வந்து இறால் முட்டை ரோல், இது வந்து இறால் முட்டை ரொட்டி. வாங்க சாப்பிடலாம். பாருங்க எப்படி வந்துங்கன்னு வெட்டி காட்டுறேன் உங்களுக்கு.
கையால பிக்கலாம் இல்லையா?
வெட்டி காட்டுற ஒரு ஸ்டைலுக்கு இப்படி வெட்டி காட்டுறது நல்ல வடிவுக்கு, சரியா? ஆ, அதுக்கப்புறம் எங்கட பாருங்க முட்டை ரொட்டி, அதையும் வெட்டி காட்டுவேன் நான். சும்மா நண்பர்களை சுடுவது, நான் கடிச்சு பிரித்து சாப்பிட்டு போயிடுவேன் பார்த்தீங்களா? ஓகே, இப்போ சாப்பிடுவோம். இதில் வந்து கொஞ்சமாக தக்காளி சோஸ் நண்பர்களே. ஆ, அதுக்கு பிறகு வாங்கோ சாப்பிடலாமான்னா கொதிக்குது. கொதிக்க கொதிக்கத்தான் நான் மாட்டுறேன் இதினால். ம், ம் நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். ம் சுடையில் சாப்பிடுது இந்த பக்கம். சுடு இந்த பக்கம் சுடுது சுடுது. இந்தாங்க சாப்பிடுவாங்க. சுடுது. எப்படி இருக்கு?
சூப்பர் அந்த மாதிரி இருக்கு.
செம்மையா இருக்கு.
இறாலெல்லாம் அந்த மாதிரி இருக்கு.
அந்த இறாலெல்லாம் அப்படியே சேர்ந்து ரொம்ப கண்டிப்பா செஞ்சு பாருங்க நண்பர்களே, வேற லெவலா இருக்கு. ஓ ம் ரொட்டியை பார்ப்போம் வாங்க. பாருங்க, ரொட்டிக்கு சோஸ் தேவையில்லை. ம்
ஆனா சோசை சாப்பிட்டு பாருங்க சும்மா.
ஆ ம் பார்த்தீங்களா? சோசையும் தொட்டு புகுது நம்ம. ம் வேறு லெவலாக இருக்குது.
ஒரு ரொட்டியை சாப்பிட்டா காணும்.
ஒரு ரொட்டியும் இந்த ஒரு ரோலும் சாப்பிட்டாலே சரி, டிப் டப்பாக இருக்கும்.
டீ குடிச்சா
ம் அப்படியே சுட சுட டீயும்
ஸ்பெஷல் டீ.
இதையும் சூடாக சாப்பிட்டுட்டு இதையும் சூடாக குடிக்க எனக்கு நான் நாக்கெல்லாம் மரத்து போயிட்டு நான் கொஞ்சம் ஆற வச்சு சாப்பிட விடணும். ஒரே அடியாக சூட்டோட பகார் பற்றி கொடுத்தா என்ன செய்யும்? ஆனால் செம்மையாக இருக்குது, வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டாடா. நல்லா இருக்கு அந்த சுவை இருக்கு, வேற லெவல். அந்த கிட்டத்தட்ட நாங்கள் அந்த பெரேரா அண்ட் சன்ஸ் அங்கே சாப்பிடுவோம் அந்த மாதிரி இருக்கேன்டா.
அதை விட டேஸ்ட். அதை விட நல்லது.
ம் ம்.